இன்னைக்கு பேச போகிற புத்தகம் வந்து Dr. Ambedkar and அன்டச்சபிலிட்டின்னு சொல்லிட்டு அனலைசிங் அண்ட் ஃபைட்டிங் காஸ்ட். இது வந்து Christophe Jaffrelot எழுதின புத்தகம்.
ஜெஃப்ரோ லைட் அவர் வந்து economic professor,
ஜெஃப்ரோலட்டுன்னு நம்ம படிக்கிறோம், ஆனால் அந்த பிரெஞ்சு நேம் வந்து ஜெஃப்ரோலா அப்படின்வாங்க, ஜெஃப்ரோலா. அவர் ஒரு French writer, economics, political sociologist, அவர் ப்ரொஃபஸர், ஆசிரியரும் கூட.
French economics.
அமர்நாத் சார் கூட எனக்கு ஒரு புக் கொடுத்துருக்கிறார், கிறிஸ்டோபர் ஜாஃப்ரலோட மோடிஸ் இந்தியான்னு சொல்லி. இதை படித்தோடனே சரி அதை படிக்கணும் அப்படிங்கிறது. ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அறிஞர் எழுதுறது. அம்பேத்கரை பற்றி பார்த்தீங்கன்னா, அம்பேத்கர் ஒரு மாதிரி ஒரு அண்டர் ரேட்டட் பர்சன் ஆக்சுவலாக. இது வரைக்கும் ஒரு 15,000 பக்கம் வரைக்கும் எழுதியிருக்கிறார். அவருக்கு பின்னாடி இருக்கிற டிகிரியை அதை எவ்வளோ அளக்க முடியுமா என்னன்னு தெரியல. அவ்வளோ டிகிரிகள், 20 to 30 degree வாங்கியிருக்கிறாரு. ஆனால் ஒரு காந்தியோ ஒரு நேருவோ ஒரு விவேகானந்தரை பற்றி ஒரு பேசப்பட்ட அளவுக்கு அம்பேத்கர் ஆனால் பேசல. ஆனால் இன்னைக்கு என்னோட அளவுகோலை வச்சு அல்ல நான் இது பேசினதை வச்சு பார்த்தா இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற ஒரு பெரிய பப்ளிக் இன்டெலெக்சுவல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அம்பேத்கர் தான். ஆனால் அப்பேற்பட்ட ஒரு தலைவரை பற்றியான ஒரு பேசு பொருளே கிடையாது. அல்ல அவரை பற்றியான இருட்டடிப்புகள் நிறைய நடந்தது. 70 வரைக்குமே அவரை பற்றியான 70-80 வரைக்குமே அவரை பற்றியான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சுயசரிதியோ ஒரு அவரை சார்ந்ததோ ரொம்ப இல்லை. இப்போ நேருக்கு எழுதப்பட்ட பயோகிராஃபியோ காந்திக்கு எழுதப்பட்ட சுயசரிதிகளோ இதோ அந்த அளவுக்கு அம்பேத்கர் இல்லை. இப்போ அம்பேத்கர் ஏதோ ஒரு வகையில் இருட்டடிக்க செய்யப்பட்டார். அல்ல அம்பேத்கரை பற்றி பேசுறதுக்கு பயமா, அல்ல அதை அம்பேத்கரை பேசுறதோட அவர் ஒதுக்கப்பட்டாரா என்னங்கிறது தெரியல. ஆனால் இந்த மாதிரி ஒரு சூழலில் தான் இருக்கிறதுல தான் இந்த புத்தகம் வருது. இது வந்து 2005 வந்துடுச்சு. கிறிஸ்டோபர் ஜாஃப்ரல் இதில் Dr. Ambedkar and untouchability அப்படின்னு சொல்லிட்டு. இந்த புத்தகம் பேசிக்காக எப்படின்னா, சாதி வந்து எப்படி கட்டமைக்கப்படுது, அந்த அதாவது நம்ம இவர் வள்ளுவர் சொல்ப்பார், நோய் நாடி நோய் முதல் நாடின்னு. சாதியை ஒழிக்கணும்னா சாதி எப்படி வந்தது, சாதி எப்படி அது இறுக்கமாயிடுச்சு, அதை முதல்ல கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது தான் அம்பேத்கரோட இதாக இருந்தது. ஸோ அதை பற்றியான புரிதலை கொண்டது தான் இந்த புக்கு. இந்த புக்கு அம்பேத்கர் அண்ட் அன்டச்சபிலிட்டின்னு இருந்தாலும் இதில் வந்து அனலைசிங் அண்ட் ஃபைட்டிங் காஸ்ட், அதுதான் இந்த புக்கோட அடிப்படையான இது. சாதியை பற்றி அனலைஸ் பண்ணுறது, அதை எப்படி அதை எதிர்த்து போராடுறது அப்படிங்கிறது தான். இதில் கிறிஸ்டோபர் ஜாஃப்லெட் வந்து எப்படி இதில் ஒரு 8-9 சாப்டர்கள் இருக்குது. அவர் எப்படி ஆரம்பிக்கிறாருன்னா, முதல்ல வந்து மகாராஷ்டிரா வந்து எந்த மாதிரி ஒரு சூழல் இருந்தது ஒரு 19ஆம் நூற்றாண்டில் மகாராஷ்டிரா வந்து எந்த மாதிரி ஒரு சூழலுங்கிறப்ப, அப்போ அங்கே இருக்க அந்த பீரியடில் வந்த ஒரு முக்கியமான தலைவர் தான் ஜோதிராவ் பூலேங்கிறவர்.
அவர் தான் அம்பேத்கருக்கு ஒரு சற்று முன்னோடி. அவர் 1825 பிறந்து 1890 அவர் இறக்குறாரு. அவர் ஒரு சூத்திரர் தான். அவர் நம்ம வர்ண அடிப்படையில் இவங்களை பார்க்க வேண்டாம். ஆனால் அவர் தலித்துகளுக்கும் மற்றவங்களுக்கும் வந்து முக்கியமாக கல்வி கொடுக்கறதுல ரொம்ப முக்கியமான ஒரு பங்காற்றினார். இது அது ஜோதிராவ் பூலே தான் முன்னோடியாக அம்பேத்கர் இருக்கிறார். அப்புறம் அவங்க அப்போ அந்த பீரியட் அந்த காலகட்டத்தோட அவங்களோட தியரிகள்லாம் எப்படின்னா ஆரியன் இன்வெஷன் தான் அவங்களோட கான்செப்ட். இங்கே பூர்வக்குடிகள் இருந்தாங்க, ஆரியர்கள் வந்தாங்க, அவங்க வந்து நம்மளை அடிமைப்படுத்துகிறாங்க அப்படிங்கிற இதுதான் அன்றைய காலகட்டத்திலோட புரிதல். ஸோ இது வந்து தலித் அரசியலுங்கிறது அப்போலேருந்தே ஆரம்பிச்சிடுச்சு. அதோட இது கூட ஏதாவது அம்பேத்கர் முன்னாடியே வந்து இதை பற்றியான ஒரு புரிதல்கள்லாம் ஆரம்பிச்சிடுச்சு. இது அப்புறம் கிறிஸ்டோபர் ஜாஃப்ரலட் வந்து அடுத்தது அவர் என்ன சொல்கிறாரு, அந்த மகாராஷ்டிராவோட மாநிலம் அது எப்படி இருந்தது, அந்த மாநிலத்தில் இவர் சார்ந்திருந்த ஜாதி வந்து மகர் ஜாதி. இன்ஃபேக்ட் மகாராஷ்டிராவுக்கு முக்கிய பேர் வந்து மகரோட ராஷ்டிரா, மகாராஷ்டிராங்கிறது தான் ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படிங்கிறதும் ஒரு இருக்குது. மகருங்கிறது தலித்துகளில் அதில் ஒரு ஜாதி, அதிலிருந்து பிறந்தவர் தான் அம்பேத்கர். ஸோ அப்போ இருந்த காலகட்டங்கள் எப்படின்னா, அப்போல்லாம் வந்து பேஷ்வா மன்னர்கள் இருக்கிறாங்க. அவெல்லாம் பிராமணர்கள் அவர் தான் பேஷ்வா பிராமணர்கள் அவரோட இதில் தான் இருக்கிறாங்க. அப்போ இந்த மகர்கள்லாம் எப்படி இருந்தாங்கன்னா, அவங்க கழுத்தில் நெக்கில் ஒரு சின்ன பானையை கட்டி தொங்க விடுவாங்க. தொங்க விட்டு எச்சி எங்கேயும் ரோட்டில் போகிறப்ப துப்பி இதாக இது பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அவங்களுக்கு கழுத்தில் கட்டப்பட்டிருக்கு. அதே மாதிரி இடுப்பில் வந்து முறம் இது இருக்குல்ல, கூட்டுறது அது கட்டப்பட்டு இருக்கும். ஏன்னா இவங்க போகிற இடத்துல இவங்க அழுக்கு பண்ணிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு இது, அவங்க நிழல் கூட படக்கூடாதுங்கிற இதை வந்து இதுக்கு முன்னாடியே இந்த இதெல்லாம் இருந்தது, இந்த பழக்கம் இருந்தது. ஆனால் இந்த பேஷ்வா வந்ததுக்கப்புறம் இன்னும் இது ரொம்ப ரொம்ப இதாக ஃபாலோ பண்ண ஆரம்பித்த ஒரு காலகட்டம், அந்த மாதிரி காலகட்டம். இதெல்லாம் அவர் எதுக்கு சொல்கிறாருன்னா, இது எப்படி அம்பேத்கர் எந்த சூழலில் வளர்றாரு அப்படிங்கிற ஒரு இதில் தான் சொல்கிறார். அந்த மகர் இனத்திலிருந்து தான் இவர் வர்றார் அம்பேத்கர். அப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன ஆகுது, அப்போ பிரிட்டிஷும் உள்ளே வர்றாங்க. அப்போ வந்து பிரிட்டிஷ்க்கு அங்கே இங்கே இருக்கிற இதை வந்து ஆட்சி பிடிக்கணும், ஆட்சி இது பண்ணிக்கணும். அப்போ அவங்களுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா, அப்போ இந்த மகர் ஜாதிகளை வந்து ஆர்மிக்குள்ளே சேர்க்குறாங்க முதல்ல. அப்போ முத சேர்க்குறப்ப அப்போ என்ன ஆகுது, அப்போ ஆர்மிக்குள்ளே வர்றாங்க இவங்க. நீங்கள் பழைய இந்த பீமா கொரேகான் கேஸ்லாம் பார்த்தீங்கன்னா, அப்போ மகரோட சேர்ந்து தான் பேஷ்வாவை வந்து இங்கிலீஷ் வந்து பேஷ்வாவை ஜெயிக்கிறாங்க. அதுக்கு தான் அந்த பீமா கொரேகான்ங்கிற தூண் வந்து ஏன் வருதுன்னா, மகர் ஜாதியில் இருக்கிறவங்க பிரிட்டிஷோட சேர்றாங்க.
ஆனால் இது வந்து இது நீங்கள் ஒன்று வந்து சுதந்திர போராட்டத்தில் பிரிட்டிஷ் நமக்கு எதிராக இருந்தாங்கன்னு ஒன்று. ஆனால் அன்றைய காலகட்டத்துக்கு இவங்களுக்கு மகர் ஜாதியில் இருக்கிறவங்களுக்கு தலித்துக்கு பிரிட்டிஷ் வந்து அவங்க கையில் வந்து ஆர்மிங்கிறப்ப கையில் ஒரு துப்பாக்கி கொடுக்குறாங்க. இன்னொரு இது வந்து கல்வியும் பிரிட்டிஷ் வந்து அப்போ வந்து இவங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்போ ஒரு சேர ஒரு ஆயிரம் காலமாக வந்து அடிமையாக இருந்த ஒரு சமூகம் திடீர்னு தன் கையில் துப்பாக்கியும் இருக்குது, தனக்கு கல்வியும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு விடுதலை ஒரு இது. ஸோ அப்போ அவங்க என்ன சொல்லுது, அவங்க ரோட்டில் இப்படியெல்லாம் கழுத்தில் தொங்க போட்டு போனவங்க இன்னைக்கு துப்பாக்கி வச்சுட்டு துப்பிட்டு போகலாம், எச்சி துப்பிட்டு போகலாங்கிற ஒரு இது வந்து ஒரு பெரிய ஒரு இந்த இதாக இருந்தது. அப்போ வந்து இவங்க எல்லாமே வந்து ஆர்மியில் ஜாயின் பண்ணுறாங்க. அப்போ அந்த சூழலை தான் அம்பேத்கர் வந்து, அம்பேத்கரோட அப்பா வந்து ஒரு சோல்ஜர், இவங்களோட இதில் பிரிட்டிஷோட மகர் ரெஜிமெண்ட்டில் அவர் ஒரு சோல்ஜராக இருக்கார். அப்போவே அவங்களுக்கு மட்டும்தான் அங்கே இருக்கிற தலித் அந்த குழந்தைங்களுக்கு மட்டும்தான் படிப்பு கிடைக்குது, மற்ற வேற எங்கேயுமே படிப்பு கிடைக்கல. இந்த சூழலில் தான் அப்பயும் தீண்டாமை எல்லாமே இருக்குது. கிளாஸுக்கு வெளியில தான் உட்காந்துருக்கிறாரு, உட்காந்து படிக்கிறாரு, பொதுஜனங்களோட சேரல. பட் அட்லீஸ்ட் ஒரு கல்விங்கிற ஒரு இதாச்சும் அவருக்கு வந்து கிடைக்குது. இது மற்ற சமூகத்துக்கு கிடைக்கல. இதெல்லாம் அம்பேத்கர் பார்க்குறாரு. அம்பேத்கர் இந்த மாதிரி சூழலில் தான் அம்பேத்கர் வர்றாரு. இந்த மாதிரி சூழலில் வந்து அப்புறம் அவருக்கு வந்து காலேஜ் போகிறாரு. காலேஜ் எல்பின்ஸ்டன் காலேஜில் பாம்பேல படிக்கிறாரு. அவர் படிப்பு மேலே அவ்வளோ தீரா இது காதல் இது. அப்புறம் அங்கே இருக்கிறப்ப அப்போ ரெண்டு முக்கியமான ராஜாக்கள் வந்து அப்போ வராங்க. ஒன்று கோலாப்பூரில் இருக்கிற ராஜா, அப்புறம் இன்னொன்று பரோடா இருக்கிற ராஜா. இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் பிராமணியத்துக்கு எதிர்த்து அவங்க வந்து இது பண்ணுறாங்க. தலித் மக்களுக்கு நல்லது செய்யணும், தலித் மக்களுக்கு அவங்களையும் அந்த மெயின் நீரோட்டத்துக்கு கொண்டு வரணுங்கிற இது பண்ணுறாங்க. ஸோ அதனால் அப்போ நிறைய கல்விக்கும் இதுக்கும் நிறைய ஃபண்டெல்லாம் கொடுக்குறாங்கிறப்ப தான் அம்பேத்கருக்கு ஸ்பான்சர் பண்ணி அவர் வந்து இதுக்கு போகிறாரு, யூஎஸ் போகிறாரு. அங்கே படிக்கிறாரு. அங்கே ஒரு 4 வருஷம் படிக்கிறாரு. பிஏ எம்ஏ படிக்கிறாரு. எம்ஏ படிச்சுட்டு ஏகப்பட்ட படிப்புகள் படிக்கிறார். அந்த லிஸ்ட்டை பார்த்தாலே நமக்கே தலை குழம்பும். அவ்வளோ ஒரு 4 வருஷம் அவர் படிக்க போனது இதுக்கு போனார், எம்ஏக்காக போகிறாரு. ஆனால் அங்கே போய் ஆந்த்ரோபாலஜியில் உட்காந்துருப்பாரு, பொருளியல் எக்கனாமிக்ஸ் கிளாஸில் போய் உட்காந்துருப்பாரு. அவருக்கு கொடுக்குறது ஒரு சப்ஜெக்ட்னா அவர் இன்னும் 4 சப்ஜெக்ட் சைமல்டேனியஸாக படிச்சிருப்பார். அதான் ஒரு மனுஷன் வெறி கொண்டு போய் அறிவை தேடி போய் உட்கார்ந்து காலகட்டம் அப்போ அம்பேத்கர். ஸோ அப்போ இந்த 2 ராஜாக்கள் அப்போ வந்து ரொம்ப ரொம்ப இது பண்ணி தான் வந்து அவரை வந்து படிக்க வைக்கிறாங்க.
படிச்சுட்டு வர்றாரு. அப்போ அந்த 25-26 வயசுல தான் முதல்ல அவர் இந்தியாவின் சாதிகள்னு ஒரு இதை வந்து புக்கை எழுதுறாரு. நினைச்சு பாருங்க, ஒரு 24-28 வயசுல ஒரு பையன் இங்கே நமக்கெல்லாம் நினைச்சப்ப 24-25 என்ன பண்ணுவாங்கன்னு புரியல. அவர் அப்போ அந்த 24 வயசுல இந்தியாவின் சாதிகள்ங்கிறது இன்னைக்கு அவருடைய சாதியை பற்றியான புரிதலுக்கான ஒரு முக்கியமான ஒரு இதாக இருக்கு. அப்போ அந்த சாதியை பற்றி சொல்கிறப்ப தோழர் கூட பேசியிருந்தாங்க. அம்பேத்கரோட முக்கியமான ஒரு தியரி கான்செப்ட் வந்து ரெண்டு இருக்கு. ஒன்று, சாதி எதனால் இவ்வளோ இதாக இருந்ததுன்னா அது அகமண முறைங்கிறது. சாதிக்குள்ளே திருமணம் செய்து கொள்றதுக்கு தான் வந்து அந்த அந்த அது பிராமணர்களால் ஃபஸ்ட்டு இதை பண்ண வச்சது. அதுதான் வந்து சாதியை வந்து இருக்கிறதுக்கான காரணம். ஏதாவது சாதியை விட்டு வெளியில் போய் கல்யாணம் பண்ணக்கூடாது, சாதிக்குள்ளேயே கல்யாணம் பண்ணணும். அந்த அகமண முறை தான் சாதியை வந்து இவ்வளோ தூரம் நம்மளுக்கு வந்து இவ்வளோ தூரம் இன்னும் கட்டி காத்துட்டு வந்து ஏன் இன்னைக்கு வந்து கௌசல்யாவாக இருக்கட்டும், திவ்யாவாக இருக்கட்டும், ஏன் இன்னைக்கு எல்லாம் இந்த மாதிரி ஒரு சூழலில் இன்னைக்கு நம்ம அந்த ஆணவ கொலைகள்லாம் பார்க்குறோம்னா பெண்கள் சாதியை விட்டு தாண்டி போயிடக்கூடாதுங்கிறதுல சமூகம் வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்குது. அல்ல அதுதான் முக்கியமான இதாக இருக்குது. அதுக்கு தான் அவர் என்ன சொல்கிறாரு, அது பிராமணர்கள் இது எப்படி இது சாதிக்குள்ளேயே கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறத வந்து அம்பேத்கர் அவரை வந்து அனலைஸ் பண்ணுறாரு. இப்போ ஒரு சமூகத்தில் ஒரு சரிபாதி ஆண் பெண்ணுன்னு இருக்கிறப்ப ஒரு ஆண் இறக்குறான்னா அந்த பெண்ணை வந்து உடனே உடன்கட்டை ஏறுறது பழக்கம் சதின்னு ஒன்று இருக்குது. இந்த சதிங்கிற ஒரு அமைப்பே இந்த சாதிக்குள்ளே இருக்கிறதுக்கான ஒரு வேலைப்பாடு தான் சதிங்கிறது. ஏன்னா இந்த பொண்ணு இறக்கலைன்னா அந்த பொண்ணு சாதியை விட்டு வேற எங்கேயாவது போய் கல்யாணம் பண்ணிக்குங்கிற ஒரு கவலை வந்து அன்னைக்கு இருக்கிற மேலாதிக்க அந்த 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 பிராமண இதுக்குள்ள ஒரு ஒரு பெரிய கவலை இருந்தது. ஸோ அதனால தான் அந்த சதிங்கிறதே ஒரு பெண்ணை வந்து அவளுக்கு கல்யாணம் ஆகி வேற சாதிக்குள்ளே போயிடக்கூடாது, அந்த சாதிக்குள்ளே இருக்கணுங்கிறதெல்லாம் உடன்கட்டை ஏறுதல் அப்படிங்கிற சதிங்கிற ஒரு முறை. சரி, அது இன்னும் ரொம்ப கொடூரமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் விதவை திருமணத்தை வந்து விதவை மறுமணத்தை வந்து அதை ஸ்டாப் பண்ணுறது. அதுக்கு ஸ்டாப் பண்ண போக தான் நமக்கு பார்க்குறோம் நம்மளோட சடங்குகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா முடிய வெட்டுறது, இது எடுக்கிறது, வளையல உடைக்கிறது, அது டோட்டலாக ஒரு ஒரு இந்த இது கொண்டு வந்து இது இனிமேல் இன்னொரு கல்யாணம் வேற எங்கேயும். ஏன்னா ஒரு சமூகத்தில் ஒரு சரிபாதி ஆண் பெண்ணுன்னு இருக்கிறப்ப ஒரு ஆண் இறக்குறப்ப அந்த பெண்ணு வந்து வேற வேற சாதியை நோக்கி போயிடக்கூடாது. ஏன்னா இந்த சமூகத்தில் இவ்வளோதான் ஆணோட பாப்புலேஷன் இவ்வளோதான் இருக்கு. ஸோ அப்படிங்கிறப்ப விதவை மறுமணத்தை வந்து தடுத்து நிறுத்தினதான் இது. சரி, இது வந்து பெண்ணுக்கு. இதே ஒரு ஆணுக்கு மனைவி இறந்தா என்ன பிரச்சனை? மனைவி இறந்தா, ஆனால் இந்த சட்டம் எழுதுறது யாரு? ஆண். ஸோ அவன் அதில் கரெக்டாக இருக்கான். சத்தியில் அவன் உடன்கட்டை ஏறல, அவன் வந்து இந்த சடங்குகளில் வரல. அவர் என்ன புத்திசாலித்தனமாக பண்ணிட்டாரு, பெண்ணு, வயசுக்கு வராத பெண்ணு, சின்ன பெண்ணு, அதாவது இதை இந்த டைனமிக்ஸை சேஞ்ச் பண்ணிடக்கூடாது ஆண் பெண்ணுங்கிறது. அப்போ என்ன பண்ணுறாங்க, சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறது, வயசுக்கு வராத பொண்ணு அல்ல ரொம்ப சின்ன பொண்ணு இந்த ஆளுக்கு, இந்த விதவையானவருக்கு இந்த பொண்ணு, இந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பு வைத்து தான் சாதியை வந்து சாதியை ஒரு என்க்ளோஷர், டோட்டலாக ஒரு என்க்ளோஷர், அதை வந்து வெளியில் போகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரியான வேலைத்திட்டங்கள்லாம் பிராமணர்கள் தான் பண்ணாருங்கிறது அவருடைய முக்கியமான ஒரு இது அந்த தீசிஸில் அவர் சொல்கிறார். இந்த சாதியின் இந்தியாவில் இது வந்து சாதியோட இது எப்படி அமைப்பு. இன்னொரு முக்கியமான விஷயம் அம்பேத்கர் சொல்றது, சாதி எப்படி இருக்கும்னா கிரேடட் இன்இக்வாலிட்டி அப்படிங்கிறது, படிநிலை சமத்துவமின்மை அப்படிங்கிறது. கிரேடட் இன்இக்வாலிட்டி அதாவது எப்படின்னா, நம்ம ஜென்ரலாக நம்ம பார்க்கறது எல்லாமே ஏழை பணக்காரன், முதலாளி தொழிலாளி, நம்ம இந்த பைனரியா பார்க்குறோம். ஏழை பணக்காரன், தொழிலாளி முதலாளி, இந்த ரெண்டு வகையான ரெண்டு மேலடுக்கு கீழே இருக்கு. ஆனால் இவர் என்ன சொல்றாரு, இல்லை இது வந்து ஒரு பிரமிட் ஷேப்ல இருக்கு. இந்த பிரமிட் ஷேப்ல இருக்கிறதுல என்னன்னா, அந்த உச்சாணி கொம்புல இருக்கிறது பிராமணன், இங்க அடியில இருக்கிறது சூத்திரர், இதுல நடுவில் இருக்கிறது தான் சத்திரிய வைஷ்ணவஸ். இது வந்து வர்ணாசிரமத்துல இது சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து பிராமண, சத்திரிய, வைஷ்யன், அப்புறம் சூத்திரர். இது இன்னும் அதிசூத்திரர்கள் தான் இன்னும் தலித் இன்னும் இந்த இதுக்குள்ள இந்த கட்டமைப்புக்குள்ளே இல்லை, அவங்க இன்னும் வெளியில இருக்கிறாங்க. அவங்க இந்த நாலு இது வந்து கிரேடட் இன்இக்வாலிட்டி அப்படின்னு. எப்படின்னா, இது ஒரு பங்களா இருக்கும், ஆனால் பங்களாவில் படிக்கட்டே இருக்காது. மேலே இருக்கிறவன் கீழே வர முடியாது, கீழே இருக்கிறவன் மேலே போக முடியாது. ஸோ இது ஒரு படிநிலை. அதாவது அவர் சொல்றாரு இல்லையா, ஏதோ தலையில் வாயிலிருந்து வந்தவன் பிராமணன், தோலில் இருக்கிறவன் சத்திரியன், தொடையில் இருக்கிறவன் வைஷ்ணவன், கால் பாதத்தில் இருக்கிறவன் சூத்திரன். ஸோ இந்த படிநிலையில் என்ன பண்ணுதுன்னா, அவர் என்ன சொல்றாரு, இந்த படிநிலையில எல்லாருக்கும் மேலே போகணுங்கிறது தான் இன்ட்ரெஸ்ட். மேலே போகிறது, மேலே மேலே போக போக அவன் பிராமணன் மாதிரி இருக்கணுங்கிற ஒரு ஆசை, அல்ல மேல் ஜாதி நோக்கி போகணும். ஆனால் அதே சமயத்தில் கீழே இருக்கிறவன் நமக்கு ஈக்குவலாக வந்துடக்கூடாதுங்கிறதும் ஒரு பண்பு இருக்குது. கீழே இருக்கிறவன் நம்ம மேலே வந்துடக்கூடாது, அதே மாதிரி இதில் இருக்கிறவன் மேலே போகணும்னு நினைப்பான். ஸோ இப்போ எல்லாருக்குமே இப்போ எப்படின்னா, சமூகத்தில் நாம் ஏதோ ஒரு படிநிலையில மேலே நோக்கி போகணுங்கிறது, ஆனால் கீழே இருக்கிறவன் நம்ம கூட வந்துடக்கூடாது, அதுலேயும் இதாக இருக்கும். ஸோ அதனால என்ன ஆகுது, இதில் இப்போ முதலாளி தொழிலாளின்னா, இப்போ தொழிலாளின்னா எல்லாரும் ஒன்றா சேர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது இந்த இதுக்குள்ள, இந்த படிநிலைக்குள்ள இந்த அடியில் இருக்க இந்த பேஸ் பெருசு தானே, ஏன் இந்த 3% ஏன் இவ்வளோ டாமினேட் பண்ணுறான்? இவ்வளோ 97% ஒன்றா சேர்ந்தா அந்த 3% இது பண்ண முடியாதா? அதை ஏன் இவனால் பண்ண முடியல அப்படின்னா, இதான் இந்த கிரேடட் இன்இக்வாலிட்டிங்கிறான். கீழே இருக்கிறவனை மேலே வரக்கூடாது, மேலே அப்போ இவனோட பேஸில் இவனோட ஒற்றுமையை கொண்டு வர முடியாது. அதான் சொல்றாரு, அவர் சொல்றாரு, அம்பேத்கர் சொல்றாரு, அங்கே எல்லா ஊர்லேயும் நம்ம ரெவல்யூஷன் நடக்கிறத பார்க்குறோம், எல்லா ஊரும் புரட்சி நடக்குது, ஏன் இங்கே மட்டும் ஏன் புரட்சி நடக்கலை அப்படின்னா, இங்கே இருக்கிற யாருமே ஒன்றும் சரியில்லையா. இப்போ கீழே இருக்கிற ஜாதிகளே நம்மளே பார்க்குறோம், ஒரு நிலைமைக்குள்ளே படிநிலைகள் இவர். இப்போ ஐயருக்குள்ளே பார்த்தீங்கன்னா அதுலேயே ஒரு 3-4 லெவல் இல்லை. ஒரு ஐயர் வந்து இது இந்த செத்து போகிறவங்களுக்கு அவங்களுக்கு கருமாதி பண்ணுறது, ஒருத்தர் கல்யாணம் பண்ணுறது, ஒருத்தர் கோயிலில் பூஜை பண்ணுறது, இவங்களுக்குள்ளே படிநிலைகள். அதே மாதிரி கீழே இருக்கிற தலித்துக்குள்ளே படிநிலைகள். அப்போ அந்த அவன் கீழே இருக்கிறவனுக்குள்ளே அவனுக்குள்ளே இவன் நம்ம லெவலுக்கு வந்துடக்கூடாது. அப்போ ஒரு கூட்டாக அமையறதுக்கான சாத்தியமே இல்லை. அதுதான் இன்னைக்கு வந்து நம்ம பெரும்பாலும் இந்த என்ன சொல்றது, இந்த தலித்துகள்லாம் வந்து அல்ல தலித்துகள் சூத்திரர்கள் எல்லாருமே ஒரு சேர்ந்து ஒரு புரட்சி பண்ண முடியாததுக்கான காரணம் இந்த கிரேடட் இன்இக்வாலிட்டி இருக்கு. அதனாலதான் ஒரு பீரியட்ல அவர் என்ன சொல்லிட்டாரு, இந்த இந்து மதத்தை விட்டு வேணான்னு போனதே இந்த சிஸ்டத்தை ஒழிக்கவே முடியாது, இந்த சிஸ்டம் இப்படியா இருக்கிறப்ப இந்து மதம் இருக்கிறப்ப ஜாதி இருக்கும், எனக்கு இந்த இந்து மதம் வேணாம் அப்படின்னு சொல்லி தான் அவர் புத்த மதத்துக்கு போறதுக்கான ரீசன். இந்த சிஸ்டத்தை ஒண்ணுமே பண்ண முடியாது. இது வந்து இது அந்த மாதிரி ஒரு எல்லாருமே லாக் பண்ணி வச்சுட்டு சிஸ்டம். அந்த சாதிங்கிறது ஒவ்வொரு இதுலையும் ஏதோ ஒரு உருவத்துல ஏதோ ஒரு இதுல வந்து இருக்கக்கூடிய சிஸ்டம் இது. அதுதான் இதுன்னு சொல்லி இது பண்ண இது அது இவருடைய முக்கியமான இதில் ஒன்று வந்து அகமண முறை, இன்னொன்று வந்து இது கிரேடட் இன்இக்வாலிட்டி. இது ரெண்டு வந்து அவர் சொன்ன ஒரு முக்கியமான ஒரு இது. அப்புறம் ஸோ இதுதான் தோற்றம், இதுதான் இது எப்படி உடைக்கிறது, இது எப்படி இதை பண்ணுறதுங்கிறத அவர் அம்பேத்கர் வந்து ஒரு ரெண்டு விதமாக அவர் வந்து ஒன்று வந்து அரசியல் மூலமாக அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றணும் அப்படிங்கிற ஒரு இது. அப்புறம் இன்னொரு இது வந்து அவர் கன்வர்ஷன் நோக்கி போறாரு. இந்த சாதியை இதை பண்றதுக்கு அவர் ரெண்டு விதமா எடுக்கிறாரு. அதுக்கு தான் அவர் நிறைய முயற்சிகள் பண்றாரு. அவரோட இது பார்த்தீங்கன்னா இந்த போராட்டங்கள் மூலமா தான் சாதியை வந்து ஒழிக்க முடியும் அப்படிங்கிறது. அவரோட இன்னொரு அனிலேஷன் ஆஃப் கேஸ்ட்ல நீங்க பார்த்தீங்கன்னா அவர் கொடுக்குற ஒரு முக்கியமான அவர் இன்னொரு முக்கியமான புத்தகம் அனிலேஷன் ஆஃப் கேஸ்ட். அதுல அவர் சொல்றது வந்து இந்த சாதியை ஒழிக்கணும்னா கலப்பு திருமணம் தான் ஒரு முக்கியமான ஒரு இது, அதுலதான் சாதி மறையறதுக்கான ஒரு எல்லா சாத்தியமும் இருக்கு அப்படிங்கிறாரு. அப்புறம் தான் இந்த இது அவரோட ஃபேமஸான இது educate organise, educate agitate organise, கற்பி ஒன்று சேர் என்ற இது இது பண்ணி சொல்றாரு இல்லையா, ஒரு முக்கியமான ஒரு இதை சொல்றாரு. ஸோ அந்த மாதிரி அதாவது இந்த இதை இந்த சமூக இந்த தீண்டாமையை ஒழிக்கணும், இந்த சாதியை ஒழிக்கணும்னா இந்த மாதிரியான இது போராட்டங்கள்லாம் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அம்பேத்கரோட இது. ஸோ அதை சொல்றாரு. அப்புறம் அதுக்கப்புறம் ஜாஃபர்லா வந்து காந்தியோட ஏற்பட்ட முரண்களை பற்றி பேசுறாரு. காந்திக்கும் அம்பேத்கரும் நடந்த உரையாடல் அது ஒரு எப்பிக்கான ஒரு பேட்டல். அது காந்திக்கும் இதுக்கும் கூட இது. அதில் முக்கியமான விஷயம் வந்து இந்த தனி வாக்காளர் வந்து இவர் கேட்கிறாரு, அம்பேத்கர் கேட்கிறார்.
தனி வாக்குரிமை.
தனி வாக்குரிமை வந்து அம்பேத்கர் கேட்கிறாரு. காந்தி முடியாதுங்கிறாரு. தனி வாக்காளர் கொடுத்துட்டோம்னா நம்ம இந்து மதத்தை காப்பாற்ற முடியாது, இந்து மதம் வந்து உடைஞ்சிரும். இவர் அதாவது தனி வாக்காளர் ரிசர்வ் தொகுதி ரெண்டு கான்செப்ட் இருக்கு. தனி வாக்காளருங்கிறது எப்படின்னா தலித் மக்கள் தலித் தலைவரை தேர்ந்தெடுக்கிறது, அவ்வளவுதான். அது ஒரு வாக்கு. ரெட்டை வாக்கு முறை, ரெட்டை வாக்கு முறை. ஒன்று தலித் மக்கள் தலித் தலைவரை எடுக்கிறது, அப்புறம் அவங்க அப்புறம் மக்கள் வந்து பொது பொது ரெப்ரசன்டேட்டிவை வந்து எடுக்கிறது. இதுதான் ரெண்டு இது. இதுதான் அம்பேத்கர் வந்து கேட்டது. அது கேட்டதோட ரீசன் என்னன்னா, இப்போ நம்ம பார்க்குறோம், இப்போ நம்ம ரிசர்வ் கேண்டிடேட்னு பார்க்குறோம், தலித் ஆள் இருக்காங்க. ஆனால் பெரும்பாலும் தேர்ந்தெடுக்கிறது யாருன்னா பெரும்பான்மையான சமூகம் தான் அந்த தலித் ஆள் எடுக்கிறாங்க. ஸோ அப்போ அந்த பெருமையான சமூகம் தலித் ஆள் எடுக்கிறப்ப அவன் கிட்டத்தட்ட பெரும்பான்மை சமூகத்தோட கையால தான் மாறுறான். ஸோ அதை வந்து அந்த மாதிரி தான் இதாகுது. ஸோ அது ஒரு ப்ராப்பரான ரெப்ரசன்டேஷனே இல்லை அப்படிங்கிற, அதுக்கு ரெப்ரசன்டேஷனே வேணாம், தலித்துங்கிற ரெப்ரசன்டேஷனே வேணாம், எனக்கு தனி வாக்காளர் இதுதான் வேணும் அப்படிங்கிறது அம்பேத்கரோட நிலை. காந்தியோட நிலை என்னன்னா, ஒரு ஊருக்குள்ள இந்து மதத்துக்குள்ளே இந்த மாதிரி இரு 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 வேறுபாடுகள் இருந்ததுன்னா இந்து மதம் இதாயிடும், அழிஞ்சிடும், அது என்னோட பணத்துக்கு மேலே தான் நடக்க முடியும் அப்படின்னு சொல்லி அம்பேத்கர் வந்து இதாகுது. நீங்கள் பூனா பேக்டை படிக்கிறோன்னா நீங்கள் யார் பக்கம் நிற்கிறதுங்கிறதுக்குள்ள நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கொந்தளிப்பாயிடும். இவர் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு, இவர் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு, அம்பேத்கரோட இது எடுக்கிறாரு. அப்போ தான் காந்தி ஒரு ஃபாஸ்ட்டுக்கு போகிறார். அப்போ ஆக்சுவலாக கவர்மெண்ட் சட்டசபை மாநாட்டில் இதில் மீட்டிங் நடக்குது, விவாதம் நடக்குது, வெளியில் வர்றாங்க. அப்புறம் ஆங்கில அரசு வந்து இந்த தனி வாக்காளர் இதை கொடுத்துட்றாங்க, நம்ம இதுக்கு தலித் கொடுக்குறாங்க, அதுமாரி முஸ்லீம், கிறிஸ்டியன், சிக்கு, பார்சி இவங்களுக்கெல்லாம் தனி வாக்காளர் கொடுத்துடுறாங்க. அதை கொடுத்தவொடனே காந்தி இதை வந்து ஏற்க முடியாதுன்னு சொல்லிட்டு காந்தி சாகும் வரை உண்ணாவிரதம் போடுறாரு. அது எது எதுக்கு போடுறாரு தெரியல, ஆனால் இதுக்கு வந்து சாகும் விரதம்ங்கிறது போடுறாரு. ஆனால் அம்பேத்கர் நினைக்கிறார் இது ஒரு பெரிய மாற்றத்தை சமூகத்துக்கு கொண்டு வரும், இவர் வந்து சாகும் உண்ணான்னு சொல்லிட்டு இவர் முடியவே முடியாதுங்கிறாரு. ஆனால் அழுத்தம் அம்பேத்கரை போட்டு இது பண்ணுறாங்க. காந்தி ஒரு வேளை இறந்துட்டாருன்னா அந்த ஒட்டுமொத்த பழியும் உன் சமூக உனக்கும் உன் சமூகத்துக்கும் வருங்கிற அந்த இதை சொல்ல உடனே அம்பேத்கர் அதுக்கப்புறம் தான் அவர் வந்து பின்வாங்கி அப்புறம் அவங்களுக்குள்ள ஒரு சுமூகமான ஒரு தீர்வை வாக்காளர் ரிசர்வ் தொகுதியை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கொடுத்து அவரை சமாதானப்படுத்துகிறாங்க. இருந்தாலும் அம்பேத்கருக்கு வந்து அது ஒரு ஏற்பா இல்லை. ஆனால் காந்தியை பொருட்டு அவர் வந்து இதை பண்ணுறாரு. அப்போ வந்து காந்திக்கும் இவருக்கும் நடந்த வாக்குவாதம் ரொம்ப ஒரு மாதிரி ஒரு சுவாரஸ்யமான வாக்குவாதம். அதில் வந்து நம்ம காந்தியை வந்து நீங்கள் எப்படி ஒரு பார்க்கலாம்னா, என்ன இப்படி ஒரு பிற்போக்குத்தன்மையான ஒரு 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 கிராமத்தாள் மாரி உட்காந்துட்டு இன்னும் வர்ணாசிரமத்தை இது பண்ணுறாரு. அதை இவர் சிஸ்டமேட்டிக்காக உடைக்கிறாரு. அம்பேத்கரோட நீங்கள் அந்த அனிலேஷன் ஆஃப் கேஸ்ட்லாம் படிச்சிட்டோம்னா, அனிலேஷன் ஆஃப் கேஸ்ட்டு அதில் அதை முடித்து அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு விவாதம், அம்பேத்கர் சுத்தமாக காந்தியை தவிடுபடி ஆகிறார். காந்தியோட இவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது பிற்போக்குத்தனத்தை வந்து டோட்டலாக கிழிச்சு போட்டுறாரு. அந்த இதோட நீங்கள் அந்த இது நவயான பப்ளிகேஷன் அருந்ததி ராய் எழுதியிருப்பாங்க, டாக்டர் அண்ட் செயின்ட்னு சொல்லிட்டு. டாக்டர் வந்து அம்பேத்கர், செயின்ட் வந்து காந்தி. அனிலேஷன் ஆஃப் காஸ்ட் ஒரு 140 பக்கம்னா அருந்ததி ராய் எழுதுனது இன்னொரு 140 பக்கம்.
காந்தியை டோட்டலாக டிஸ்மேண்டில் பண்ணியிருக்கோம். இதோட இது காந்தி வந்து மகாத்மான்றீங்க, என்ன மகாத்மா அவரு? அப்போ இல்லை, காந்தி அந்த காலத்தில் he was man of his times தானே, அந்த காலத்தில் அவர் அப்படி தான் பண்ணியிருப்பார். அப்போ அந்த காலத்தில் அப்படி தான் பண்ணியிருப்பாருன்னா அப்புறம் ஏன் நீ மகாத்மான்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி வந்து அருந்ததி ராய் முழுக்க முழுக்க அம்பேத்கரோட இதை இது பண்ணுறாரு. ஆனால் இது எப்படி வேணால் நம்ம புரிஞ்சுக்கலாம். இது ஆனால் இதே டிஆர் நாகராஜன் சொல்லி ஒரு கனடா அவர் ஒரு பெரிய இன்டலெக்சுவல். அவர் எப்படி பார்க்குறாருன்னா காந்தி நேருவோட கான்ஃப்ளிக்ட் இதை வந்து இது ஒரு ரெண்டு பேர் அவரோட இது ஒரு டயலெக்டிக்கல் டிபேட் ரெண்டு பேருக்குள்ள நடக்குது. அதாவது இதில் சைடு எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இது காந்தி ஒரு பார்வை அவர் வைக்கிறார். அவர் பெரும்பான்மையான சமூகத்தோட உறவாடி உறவாடி அவங்கள வந்து இந்த இடத்துக்கு கொண்டு வரணும்னு பார்க்குறாரு காந்தி. ஆனால் இவர் தன்னுடைய வலியையும் தன் சமூகத்தோட வலியும் இவரும் வந்து இரண்டும் பேசுகிறாரு. இவர் ரெண்டு பேருக்குள்ள டயலெக்டிக்கல் ரிலேஷன்ஷிப் தான் இது. அதனால ஒட்டுமொத்தமாக காந்தியை நம்ம வந்து இதை பண்ணவும் தேவையில்லை. ஏன்னா காந்தி அதுக்கப்புறம் இந்த பூனா பேக்டுக்கு அப்புறம் காந்தி நிறைய மாற்றங்கள் நிறைய இது பண்றாரு. அவர் நிறைய ஹரிஜன் பற்றியான இது எடுக்கிறாரு, தீண்டாமை ஒழிக்கிறதுல ரொம்ப தீவிரமாக பண்றாரு. ரொம்ப அதுக்கப்புறம் காந்தி நிறைய அவரும் எவால்வ் ஆகிட்டு தான் இருக்கிறாரு. அம்பேத்கரும் காந்தியும் புரிஞ்சுக்கிறார். அதாவது ஒரு கட்டத்தில் காந்தியே சொல்றாரு, see Ambedkar is a great man, அவர் நம்மள்ட்ட இவ்வளோ நாள் அமைதியாக பேசிட்டு இருக்கங்கிறதுங்கிறதே பெரிய விஷயம். ஆக்சுவலாக அவரெல்லாம் நம்ம மண்டையை உடைச்சிருக்கணும் நேரம், அவர் இந்த அளவுக்கு பேசுறாருங்கிறது காந்தி பெரியார் காந்தி அம்பேத்கர் ரொம்ப இதாக பண்றாரு. இன்ஃபேக்ட் நேருவோட மினிஸ்ட்ரியில் லா மினிஸ்டர் ஆகணும்னு சொல்லிட்டு காந்தி வந்து அம்பேத்கர் ப்ரெஷர் கொடுக்குறாரு. ஆனால் அம்பேத்கர் அவரோட ஸ்டாண்டில் அம்பேத்கர் இன்னொரு அவர் கொஞ்சம் காந்தியை டீல் பண்ணுறதை டஃபாகவே டீல் பண்ணார். ஏன்னா அவர் வழியை அனுபவித்தவர், தன் சமூகம் ரொம்ப கீழே இருக்குங்கிறதுல அந்த வழியை வந்து அவர் இது பண்ணிட்டு இருந்தார். ஸோ அந்த மாதிரி ஒரு இரண்டு பெரிய தலைவர்களோட மோதல் வந்து அந்த பூனா பேக்டோட ஒப்பந்தம் அதை பற்றிலாம் ஆசிரியர் வந்து விளக்குறாரு. ரொம்ப நல்ல இது இதோடது. அப்புறம் இதுக்கப்புறம் அம்பேத்கர் வந்து இது எப்படி அரசியல், அவர் இது வந்து அரசியல் ஆக்கணும், இது அரசியல் மயப்படுத்தணும், தலித்துக்கு வந்து அரசியல் அதிகாரத்துக்கு வரணும், அதன் மூலமாக தான் இவங்களுக்கு விடுதலை கிடைக்குங்கிறத ரொம்ப நம்பினார். அதுக்காக தான் அந்த வாக்குரிமைகள், வாக்கு தனி வாக்காளர் இதெல்லாம் கேட்டதெல்லாம். ஸோ அப்போ தான் வந்து அவர் கட்சி ஆரம்பிக்கிறாரு. இந்தியன் லேபர் பார்ட்டின்னு ஒன்று ஆரம்பிக்கிறாரு. அது லேபருங்கிறது அவர் எல்லாத்தையும் இன்க்ளூட் பண்ணி ஆரம்பிக்கிறாரு. ஆனால் அதில் கடைசியில் பார்த்தா பெரும்பாலும் மகர் ஜாதியில் உள்ள மக்கள் தான் இருக்கிறாங்க, தலித் மக்கள் தான் அந்த அந்த அமைப்பில் இருக்கிறாங்க. அவருக்கு அது ஒரு போதாமை தான் அம்பேத்கரோட இது. அப்புறம் ஷெட்யூல் காஸ்ட் ஃபெடரேஷன் ஒன்று ஆரம்பிக்கிறாரு.
அப்புறம் அதுவும் ஷெட்யூல் காஸ்ட் ஃபெடரேஷனும் அதுவும் கட்சி இதாகுது. பட் ஆனால் இவர் அம்பேத்கரோட வீக்னஸ்ங்கிறது அவர் சொல்கிறது, அம்பேத்கரால் சரியான ஆர்கனைசிங் வந்து அவரால் வந்து முன்னெடுத்து கொண்டு போக முடியல. ஒரு பேன் இண்டியா லீடராக இருக்கிறாரு, ஆனால் ஒரு அமைப்பாக கட்சி ரீதியாக எடுத்துகிட்டு போனதில் பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் ஃபெயில் ஆகியிருக்காரு அப்படிங்கிறாரு. ஸோ அதனால தான் அவர் கட்சி பெரும்பாலும் ரொம்ப பெரிய அளவில் சீட்டோ ஏதோ அந்த அளவுக்கு வந்து ஜெயிச்சு இது பண்ணுறதுல வந்து ஒரு எலக்ட்ரல் விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் அம்பேத்கர் வந்து அந்த அளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு போகலை. அதுக்கப்புறம் ரிப்பப்ளிகன் பார்ட்டி ஆஃப் இந்தியாங்கிற ஒரு கட்சியும் கொண்டு வராரு. ஸோ இப்படிலாம் அம்பேத்கர் தொடர்ந்து அவரோட போராட்டம் வந்து எப்படின்னா தன் இன மக்களுக்காக தான் அவர் பண்ணுறாரு ஒழிய, அவர் சில பேர் என்ன சொல்லுவாங்க, பிரிட்டிஷோட கைகூலிகள்னு, அப்புறம் அந்த மாதிரி அவர் சொல்லுவாங்க. பட் ஆனால் பிரிட்டிஷ் கூட ரொம்ப நெருங்கி தான் போனார். ஆனால் அவர் என்றைக்கும் சுதந்திரம் வேண்டான்றது சொல்கிறது கிடையாது, நெருங்கி தான் போனார். ஆனால் தன் மக்களுக்கு அதன் மூலமாக பெனிஃபிட் இருக்கிறப்ப அவர் அவங்களோட சேர்ந்து இது பண்ணார். அதனால தான் அவர் ப்ராக்மேட்டிஸ்டின்னு ஒரு மாதிரி நிதர்சனம் யதார்த்தமான ஒரு ஆள். ஆனால் வந்து அவரை வந்து ஜென்ரலாக ஒரு அவர் மேலே பழி போடுறவங்க அவர் ஒரு ஆன்டி நேஷ்னல், அவர் வந்து இந்தியாவுக்கு சுதந்திரம் எதிர்த்து பேசினவர் அப்படிங்கிற ஒரு இதாக இருக்கும். பட் அவர் என்றைக்குமே தன்னை முன்னிலைப்படுத்தல, தன் இனத்துக்காகவும் தலித்துக்காகவும் இந்த தீண்டாமைக்கு எதிராகவும் எங்கே அவருக்கு இது கிடைக்குமோ அங்கே வந்து சில காம்ப்ரமைஸ்கள்லாம் பண்ணி தான் அவர் பண்ணியிருக்கிறாரு. இல்லைன்னா வந்து காங்கிரஸை பற்றி எதிர்த்தே இருந்தவர் காங்கிரஸோட அரசவையில் போய் உட்கார மாட்டார், அரசவையில் போய் அவர் லா மினிஸ்டர் ஆக மாட்டார், ஸோ அந்த மாதிரி ப்ராக்டிக்கலாக எங்கே முடிஞ்சதோ அங்கெல்லாம் அம்பேத்கர் வந்து இதுக்காக பண்ணியிருக்கிறார். அப்புறம் இன்னொரு முக்கியமான அவரோட பங்கு வந்து நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கோட டிராஃப்டிங் கமிட்டியோட சேர்மனாக இருந்தார். ஸோ அதில் அவர் முடிந்த அளவுக்கு அவருடைய பங்கு வந்து இந்த தலித் மக்களுக்காகவும் அவங்களுக்கான சட்ட திருத்தங்கள், ரிசர்வேஷனாக இருக்கட்டும், இன்னும் நிறைய சலுகைகள் இதில் இந்த மக்களுக்கு வந்து கொண்டு வந்ததில் அவர் அம்பேத்கரோட முக்கியமான ஒரு பங்கு. அப்புறம் ஆனால் அதில் அதுக்கப்புறம் அந்த ஹிந்து கோட் பில்லை தான் அவர் வந்து ராஜினாமா பண்ணிட்டு வர்றார் அம்பேத்கர். இது அப்போ நீங்கள் பார்த்தீங்க, அம்பேத்கர் அப்போ அந்த காலகட்டத்தில் பெண்களுக்கு ப்ராப்பர்ட்டியில் சம உரிமை வேணும்னாரு, டைவர்ஸ் பற்றியான ஒரு இது எடுத்திருந்தார். டைவர்ஸ் பற்றியான ஒரு இது இந்து மதத்தோட சீர்திருத்தங்கள் வந்து இதை பண்ணணும்னு அவர் விருப்பப்பட்டதை அது அப்போ இருக்கிற காங்கிரஸ் உயர்ஜாதி அமைப்பை சேர்ந்தவர்கள் அதில் பெரும் எதிர்ப்பு தெரிவித்ததால் அவர் இந்த ஹிந்து கோட் பில் வந்து பாஸ் ஆகாதுன்னு சொன்னவொடனே அதுக்காக ராஜினாமா பண்ணிட்டு வர்றார். அதாவது இதில் நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, நம்ம மகாத்மாங்கிற காந்தியோட மைண்டே இப்படி இருக்கு அப்படின்னா, நீங்கள் அப்போ அந்த காலகட்டத்தில் இருந்த மக்களோட மனநிலை, இப்போ காந்தி வந்து நம்ம காந்தியே தப்பு, காந்தியே இந்த மாதிரி ஒரு ஒரு வர்ணாசிரமத்தை தூக்கி பிடிச்சிட்டு இருக்காரு, அதுவே தப்புன்னு நினைக்கிற சூழல். அப்போ அவர், ஆனால் அவர் பயப்பட்டது பெரும்பாலும் அந்த உயர்சாதி மக்களுடைய. அப்போ அவங்களோட மனநிலையெல்லாம் இன்னும் எவ்வளோ இதாக இருந்திருக்கும் அப்படிங்கிறப்ப அப்போ அம்பேத்கர் யாரை நோக்கி அவர் வந்து மல்லு கட்டிட்டு உட்காந்தாரு அப்படின்னு நினைக்கிறப்ப உண்மையிலே அம்பேத்கர் இவ்வளோ தூரம் அவர் போராடி இவர்களோட இதை பண்ணது வந்து பெரிய விஷயம்தான். 1936 அவர் சொல்றார், நான் வந்து இந்துவா பிறந்துட்டேன், ஆனால் சாகும்போது நான் இந்துவா சாக மாட்டேன் அப்படின்ட்டு. அதுக்கு ஏன்னா முக்கியமாக இந்த சாஸ்திரமும் இந்த வேதமும் இதுதான் வந்து முக்கியமான காரணம். இந்த சாஸ்திரம் வேதம் என்னை வந்து கீழே இருக்க சொல்லுது, நான் செஞ்சுட்டு இருக்க வேலையை அப்படியே செய்யணும் அப்படிங்கிறது. ஒரு பாத்ரூம் கழுவுறதா இருந்தால் பாத்ரூம் கழுவணும் அப்படின்னு. அதுக்கு இன்ஃபேக்ட் காந்தி ஒரு இடத்துல சொல்றாரு, பாத்ரூம் கழுவுறோம் பாத்ரூம் கழுவணும், அது அவனோட கடமை. பிராமணர் பிராமண வேலை பண்ணணும், அது அவனோட வேலை. அதுலேயும் வந்து இந்த சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கான், இந்த பாத்ரூம் கழுவுற அந்த பாங்கிஸ் அவன் வந்து அதில் பணம் சம்பாதிச்சு பொருளை சேர்த்து சொத்து சேர்த்துடக்கூடாது. அதாவது இது வந்து காந்தி சொல்றாரு, சொத்து சேர்த்து அதை வந்து கடமையா நினைக்கணும். எப்படிப்பட்ட மைண்ட் செட் வந்து அப்போ அன்னைக்கு வந்து இருந்திருக்கு அப்படிங்கிறது. அதெல்லாம் நம்ம வந்து காந்தியை வந்து நம்ம கொஸ்டின் பண்ணணும். ஏன் காந்தி இந்த மாதிரி கடைசி வரைக்கும் அவர் எனக்கு தெரிஞ்சு அவர் தீண்டாமைக்கு எதிராக போயிட்டாரு, சாதிக்கு எதிராக போயிட்டாரு. ஆனால் வர்ணத்துக்கு வந்து அவர் வந்து வர்ணத்தை வந்து மறுத்த மாதிரி தெரியல. இது அவர் கேட்டால் சாதி இல்லை, ஆனால் வர்ணத்தை வந்து நம்ம வந்து கடைபிடிக்கணும் அப்படிங்கிற இதை வந்து காந்தி கிட்ட இருந்தது. ஸோ அதனால தான் அம்பேத்கர் வந்து இந்த மைண்டுக்கு வர்றாரு. அதாவது இந்து மதத்திலே இருந்தோன்னா எனக்கு என்னோட மக்களுக்கு மீட்சி இல்லை, என்னோட மக்களுக்கான விடுதலை இல்லை அப்படிங்கிறது வந்து காந்தி புரிஞ்சதா. காந்தி அப்ப என்னென்ன மதங்களை போகலான்னு சொல்லி யோசிக்கிறாரு. கிறிஸ்துவ மதம் யோசிக்கிறாரு. ஆனால் கிறிஸ்துவ மதத்துக்குள்ள அப்போ கிறிஸ்துவர்கள் நிறைய மிஷினரிஸ் நிறையா பண்ணாலும் ஆனால் அங்கே வந்து அவங்களுக்குள்ள ஒரு ஏற்றத்தாழ்வுகள் இருந்துட்டு தான் இருக்குது. அவங்களுக்குள்ளே கிறிஸ்துவ மதத்துக்குள்ளே சாதி இதெல்லாம் இருக்குது. ஸோ அதனால் கிறிஸ்துவம் ட்ரை பண்ணுறாரு, முஸ்லீம் மாறலாம்ன்றாரு, சீக்கிய மதம் ஆல்மோஸ்ட் சீக்கிய மதத்துக்குள்ளே போகலாங்கிற ஒரு முடிவு வந்துட்டார். அப்புறமா தான் அவர் ஃபைனலாக புத்திசத்துக்குள்ளே தான் போகணும் அப்படிங்கிறது வந்து புத்தரோட கொள்கை, புத்தம் எப்படி அந்த புத்த மதம் வந்து வேத மதத்துக்கு எதிராக சமத்துவத்துக்கு ஆதரவாக எப்படி அந்த மதம் இருந்தோ அந்த மதத்தோட சேர்ந்து பயணி.